காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல், பாகம் ஒன்று, பகுதி நாற்பத்தி ஒன்பது. சத்தியம். சகல மக்களும் அனுசரிக்க வேண்டிய சாமானிய தர்மங்களில் முதலாவது அன்பு, அதாவது அஹிம்சை. அடுத்தது உண்மை, அதாவது சத்தியம். சத்தியம் என்றால் வாக்கும் மனசும் ஒன்றாக இருப்பதுதான். மனசில் ஒன்றில் வாக்கில் வேறொன்றுமாக இருந்தால் அதுவே அசத்தியம் என்று பெரியவர்கள் லட்சணம் சொல்லியிருக்கிறார்கள். வாங் மனசயோக ஐக்கரூப்பியம் சத்தியம். மனத்தில் உள்ளதை வெளியிட்டுச் சொல்வதற்கென்றே பகவான் மனிதனுக்கு பேசும் சக்தியை தந்திருக்கிறார். மனத்தில் ஒன்றும் வாக்கில் வேறொன்றுமாக நாம் நடந்து கொண்டோமானால் அடுத்த ஜன்மத்தில் நமக்கு கொடுத்த பேச்சு சக்தியை பறித்து கொண்டு விடுவார். அதாவது மிருக ஜென்மத்தையே நமக்கு தருவார். பூரண அஹிம்சைக்கு நமது சாஸ்திரத்திலேயே சில விலக்குகள் இருக்கின்றன. தர்மத்துக்காக யுத்தம் செய்யும் போதும் யாக யஜ்ஞங்களில் பலி தருகிற போதும் அஹிம்சைக்கு விலக்கு தரப்பட்டிருக்கிறது. சத்தியத்துக்கு இவ்விதமாக விலக்கே இருக்க முடியாது என்று நினைப்பீர்கள். ஆனால் சத்தியத்துக்கும் வேறொரு விதத்தில் விலக்கு இருக்கிறது. அதை கொஞ்சம் விளக்குகிறேன். ஊரிலே பலவிதமான அயோக்கியர்கள் இருக்கிறார்கள். அதை பார்த்து வாஸ்தவமாகவே ஒருவருடைய மனசு கொதிக்கிறது. அவன் இந்த தப்பையெல்லாம் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவன் அந்த அயோக்கியத்தனத்தை செய்தான், இவன் இந்த அயோக்கியத்தனத்தை செய்தான் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறான். இவனுக்கு வாக்கும் மனசும் ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் இவன் அப்படி சொல்வதால் இவனுக்கும் பிரயோஜனமில்லை, ஜனங்களுக்கும் பிரயோஜனமில்லை, தப்பு செய்கிறவர்களுக்கும் பிரயோஜனமில்லை. இப்படி வியர்த்தமாக வாக்கும் மனசும் ஒன்றுபட்டிருப்பதை சத்தியம் என்று சொல்வதற்கில்லை. ஒருவன் மனசில் கெட்ட எண்ணங்கள் எழுகின்றன. அதை அவன் அப்படியே வாக்கிலே வெளியிடுகிறான். அது சத்தியமாகி விடுமா? ஆகாது. ஆகவே சத்தியம் என்றால் வாக்கும் மனசும் ஒன்றுபடுவது மட்டுமல்ல, நல்ல மனசிலே தோன்றுகிற நல்ல எண்ணங்களை வாக்கில் சொல்வதே சத்தியம். நல்ல விளைவுகளை உண்டாக்குவதே சத்தியம். மக்களுக்கு நன்மை பயப்பதாகவும் பிரியமாகவும் எது இருக்கிறதோ அதுவே சத்தியம் என்பதாக சத்தியத்துக்கு ஒரு லட்சணத்தை வகுத்திருக்கிறார்கள். சத்தியம் பூதஹிதம் பிரியம். பேச்சினாலும் காரியத்தினாலும் எண்ணத்தினாலும் பிராணிகளுக்கு நன்மையை உண்டாக்குவதே சத்தியம். கெடுதல் செய்வதெல்லாம் அசத்தியமே. ஒருவனுக்கு நல்லதை சொன்னால் மட்டும் போதாது, அதை அவன் ஏற்றுக்கொள்ளுமாறு அன்புடன் சொல்ல வேண்டும். நல்லதை கூட கடுமையாக சொன்னால் அதை யாரும் ஏற்க மாட்டார்கள். இவ்வாறு நிஷ்பலனாக போகிற நல்ல வாக்கு சத்தியமாகாது. நல்லதாகவும் இருக்க வேண்டும். அது யாரை உத்தேசித்து சொல்லப்படுகிறதோ அவனுக்கு இன்பம் தரும் விதத்தில் ஹிதமாகவும் சொல்லப்பட வேண்டும். இதுவே சத்தியம். சத்தியத்தை சொல், பிரியமானதை சொல். சத்தியத்தை பிரியமாக சொல்ல முடியவில்லை என்றால் அப்போது அப்படிப்பட்ட சத்தியத்தையும் சொல்லாதே. கேட்க பிரியமாயிருந்தாலும் அசத்தியத்தை சொல்லாதே என்பது பெரியோர் வாக்கு.
காமமும் குரோதமும் உள்ள மனசிலிருந்து இப்படிப்பட்ட பிரியமான நன்மையான வாக்கு வராது. க்ஷேமத்தையே உண்டாக்கும் சத்திய வாக்கு வரவேண்டுமானால் அதற்கு அடிப்படையாக காம குரோதங்களற்ற நல்ல மனம் வேண்டும். ஆக சத்தியத்தின் லட்சணம் மனமும் வாக்கும் ஒன்றுபட்டு இருப்பது, மனம் சுத்தமாக இருப்பது, வாக்கு சாந்தமாக ஹிதமாக இருப்பது, மொத்தத்தில் தனக்கு சித்த சுத்தியையும் பிறருக்கு க்ஷேமத்தையும் உண்டு பண்ணுவது. சத்தியத்திலேயே ஒருவன் நிலைத்து நின்றுவிட்டால் அதற்கு ஓர் ஆவாந்திர பிரயோஜனம் உண்டு. அதாவது அந்த சத்தியசந்தன் உத்தேசிக்காமலே ஒரு பிரயோஜனம் சித்திக்கும். அது என்னவெனில், அவன் சத்தியமே பேசி பேசி பழகிவிட்டால் கடைசியில் அவன் எது சொன்னாலும் அது சத்தியமாகிவிடும். இப்படிப்பட்டவன் மனமறிந்து பொய் சொல்லவே மாட்டான். ஆனால் அறியாமையாலோ தவறிப்போயோ அவன் ஒரு விஷயத்தை தப்பாக சொல்லிவிட்டாலும் அந்த தப்பே யதார்த்தத்தில் சத்தியமாக நடந்துவிடும். இதற்கு திருஷ்டாந்தமாக ஒரு கதை சொல்கிறேன். திருக்கடவூரில் அபிராமி பட்டர் என்று அம்பாளின் பரம பக்தர் இருந்தார். அவர் அம்பாளையே நினைத்து பரவசமாகும் போது உன்மத்தரைப் போல பிதற்றுவார். இதை பற்றி சரபோஜி ராஜாவிடம் யாரோ துஷ்பிரச்சாரம் செய்தார்கள். அபிராமி பட்டர் ஒரு குடிகாரர், பக்தர் என்று வேஷம் போடுகிறார் என்று ராஜாவிடம் கோள் சொல்லிவிட்டார்கள். சரபோஜிக்கு இதை பரிசோதித்து பார்க்க தோன்றியது. ஒரு நாள் சரபோஜி க திருக்கடவூரில் அபிராமியை தரிசிக்க வந்தபோது அங்கே தன்வசம் இழந்திருந்த பட்டரிடம் இன்றைக்கு என்ன திதி என்று கேட்டான். அன்றைக்கு அமாவாசை. பட்டரோ அம்பாளின் பூர்ண சந்திர முகத்தையே தியானம் செய்து பரவசராக இருந்தார். எனவே அரசனிடம் இன்று பௌர்ணமி என்று சொல்லிவிட்டார். அரசன் தன்னிடம் மற்றவர்கள் பட்டரை பற்றி சொன்னது உண்மை என்றே நினைத்தான். பட்டரிடம் கேலியாக, அப்படியா, சந்திரன் உதயமாகிவிட்டானா என்று ஆகாயத்தை பார்ப்போம் என்று தலையை தூக்கினான். அப்போது வாஸ்தவமாகவே ஆகாயத்தில் பூரண சந்திரன் வந்து நின்றது. அபிராமி பட்டர் சத்தியத்திலேயே ஊறி இருந்ததால் தவறிப்போய் அவர் அசத்தியத்தை சொன்னபோது அம்பாளே தன் தாடங்கத்தை கழற்றி ஆகாயத்தில் வீசி பூரண சந்திரனாக ஜொலிக்கச் செய்தாள். மகான்கள் செய்கிற ஆசீர்வாதம், அவர்கள் கொடுக்கிற சாபம் எல்லாம் அப்படியே பலித்து விடுவதற்கு காரணம் அவர்களுடைய சத்தியத்தின் சக்திதான். அவர்கள் எது சொன்னாலும் நடந்துவிடும். இது சத்தியமாக இருப்பதன் அவாந்தர பிரயோஜனம். ஆனால் தான் சொல்வதெல்லாம் நடக்க வேண்டும் என்ற ஆசை கொண்டு அதன் பொருட்டாக ஒருவரும் சத்தியத்தை அனுஷ்டிக்க கூடாது. உத்தேசம் இல்லாவிட்டால்தான் இந்த சக்தி தானாக வருமே ஒழிய உத்தேசித்து விட்டால் அப்புறம் அது அவாந்தரமே அல்ல. கர்ப்பமாக நாம் தாயாரிடம் வைக்கப்படுவதிலிருந்து கடைசியில் தகனமாகிற வரையில் நம்மை சுத்தப்படுத்த சாஸ்திரங்களில் நாற்பது சம்ஸ்காரங்கள் சொல்லியிருக்கிறது. அவற்றோடு அஹிம்சை, சத்தியம், அஸ்தேயம், சௌச்சம், இந்திரிய நிகிரகம் இவையும் நம்மால் அனுஷ்டிக்கப்பட்டால் நம் அழுக்குகள் எல்லாம் போய் நாம் உண்மையில் யார், சுவாமி என்பவர் யார், பரம சத்தியம் என்பது என்ன என்பதையெல்லாம் அறிகிற பக்குவம் உண்டாகும்.
பிறர் பொருள் மீது ஆசைப்படாமல் இருப்பதே அஸ்தேயம். சௌச்சம் என்பது சுச்சி என்பதிலிருந்து வந்தது. சுச்சி என்றால் சுத்தம். வெளியே சுத்தமாக தூய்மையாக ஆச்சாரமாக இருந்தால் அதுவே உள் தூய்மைக்கு உபகாரம் செய்யும். நீராடுவது மற்ற மடி ஆச்சாரங்கள் சௌச்சத்தின் கீழ் வரும். இந்திரிய நிகிரகம் என்பது ரொம்பவும் முக்கியம். சரீர சந்தோஷத்துக்காக எதை வேண்டுமானாலும் செய்வது, எதை வேண்டுமானாலும் பார்ப்பது, எதை வேண்டுமானாலும் கேட்பது, எதை வேண்டுமானாலும் தின்னுவது, எதை வேண்டுமானாலும் பேசுவது என்றில்லாமல் இவற்றையெல்லாம் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவது இந்திரிய நிகிரகம், புலனடக்கம். அதாவது யாராக இருந்தாலும் ஆசையை குறைத்து கொள்ள வேண்டும். ஆசை போகாமல் எந்த ஆத்ம சம்பத்தும் உண்டாகாது. இங்கே சொன்னதெல்லாம் சகல ஜனங்களுக்குமான சாமானிய தர்மங்கள்.